எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் கத்திரிக்காய் சாதம் எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் ஃபஸ்ட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அரை மூடி தேங்காய், 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, 4 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு, மல்லி, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், மிளகு. இது எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். புளியை வந்து அப்படியே வச்சு நம்ம அரைச்சிக்கலாங்க. ஒரு வானல் வச்சு அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு, ஒரு பூண்டை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிட்டேன். கூடவே 2 வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு, அப்புறம் ஒரு தக்காளி. 2 வெங்காயம் போடுறோன்னா ஒரு தக்காளி போடணும். கூடவே கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா இது வதக்கிக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த பொருட்கள் எல்லாம் நல்லா ஆறி இருக்கும். அதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காவை நான் ஆட் பண்ணிக்கிறேன். கத்திரிக்காய் ஒரு 2 நிமிஷத்தில் வதங்கிடும். புளியை வந்து நம்ம அரைச்சும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அதை ஊற வச்சு அதோட சாரும் சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் பொடி டைப்பில் செய்கிறதுனால கத்திரிக்காயில் நான் புளி தண்ணி ஆட் பண்ணலை, அப்படியே அரைச்சிக்கிட்டேன். கத்திரிக்காய் நல்லா வதங்கிருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. நல்ல வாசனையாக சூப்பராக எம்மியாக இருக்கும். இதை போட்டு ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும். நம்ம ஆல்ரெடி வதக்குனதுனால அவ்வளோதாங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த கத்திரிக்காய் மேலே கொஞ்சமாக மலைச்சாரல் மாதிரி மல்லி இலையை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்க வேண்டியதாங்க. நல்ல சுடு சாதத்தில் நெய்யோ இல்லை நல்லெண்ணெயோ ஊற்றி இந்த கத்திரிக்காவை போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா எப்பா சூப்பராக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு என் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் உங்களை வேறு பார்க்குறேன். Until then bye.